வணக்கம் நண்பர்களே, இந்த வீடியோவில் நேற்று இன்றைக்கு வெளியான முக்கிய அரசியல் செய்திகள் குறித்த அப்டேட்கள் பற்றி பார்க்கலாம். முதல் அப்டேட் என்னன்னா, மீண்டும் சனாதானத்தை கையில் எடுத்த pawan kalyan, udhayanithi வட்டாரம் கடும் அதிர்ச்சி. ஆந்திர துணை முதலமைச்சர் pawan kalyan சனாதன தர்ம யாத்திரையை தற்போது தொடங்கியிருக்கிறார். கேரளாவில் உள்ள கோவில்களில் தரிசனம் செய்து வந்தவர் நேற்று தமிழகம் வந்து கும்பகோணம் அருகே உள்ள சுவாமிமலைக்கு சென்று தரிசனம் செய்திருக்கிறார். அப்போது பவன் கல்யாணை காண ஏராளமான இளைஞர்கள் படையெடுத்த நிலையில் அவர்களின் செல்ஃபிகளுக்கு போஸ் கொடுத்து மகிழ்ச்சிப்படுத்தியுள்ளார். அதையடுத்து மீடியாக்களை சந்தித்த போது, தமிழ்நாட்டுக்கு வந்து இங்குள்ள பிரசித்தி பெற்ற கோவில்களில் தரிசனம் செய்ய வேண்டும் என்பது எனது நீண்ட நாள் கனவாக இருந்து வந்தது. அந்த வாய்ப்பு இப்போதுதான் கிடைத்திருக்கிறது. குறிப்பாக இங்குள்ள 6 சுப்பிரமணிய சாமி கோவில்களுக்கு செல்வதற்கு திட்டமிட்டிருக்கிறேன் என்று கூறிய பவன் கல்யாணிடத்தில் விஜயின் அரசியல் குறித்து மீடியாக்கள் கேள்வி கேட்டபோது, இது சனாதன யாத்திரையாக இருப்பதால் அரசியல் வேண்டாம் என்று நினைக்கிறேன் என்று சொன்னவர் கடைசியில் விஜயின் அரசியலில் நல்லதே நடக்கும் என்று கூறியுள்ளார். இப்படி விஜய் குறித்து அவர் நல்லதொரு வார்த்தை சொன்னதை விஜய் ரசிகர்கள் சோசியல் மீடியாவில் ட்ரெண்டிங் செய்து வருகிறார்கள். என்றாலும் தமிழ்நாட்டில் தாங்கள் சனாதனத்துக்கு எதிராக அரசியல் செய்து கொண்டிருக்கும் போது நடிகர் pawan kalyan ஆந்திராவிலிருந்து தமிழ்நாட்டுக்குள் சனாதன தர்ம யாத்திரை வந்திருப்பது திமுக தரப்புக்கு அதிர்ச்சி கொடுத்துள்ளது. குறிப்பாக சென்னையில் நடைபெற்ற சனாதன ஒழிப்பு மாநாட்டில் கலந்து கொண்ட udhayanithi ஸ்டாலின் சனாதனத்தை டெங்கு, மலேரியா, கொசு போன்று ஒழிக்க வேண்டும் என்று ரொம்ப ஆவேசமாக பேசினார். அதையடுத்து பாஜக, இந்து முன்னணி உள்ளிட்ட அமைப்புகள் கடுமையான எதிர்ப்பு தெரிவித்தார்கள். udhayanithi மீது பல நீதிமன்றங்களில் வழக்கு பதிவு செய்யப்பட்டு இப்ப வரை விசாரணை நடைபெற்று வருகிறது. அதோடு கடந்த ஆண்டு சனாதனத்துக்கு எதிராக பேசிய udhayanithi க்கு எச்சரிக்கை தெரிவித்திருந்தார் நடிகர் pawan kalyan. குறிப்பாக சனாதனத்தை யாராலும் அழிக்க முடியாது, அதை அழிக்க நினைக்கிறவங்க தான் அழிஞ்சு போவாங்கன்னு udhayanithi யை கடுமையாக அட்டாக் செய்திருந்தார் pawan kalyan. இதற்கு திமுகவினரும் எதிர்வினை ஆற்றிய போதும் இந்த விஷயத்தில் அதிகமாக வார்த்தை விட்டால் இரண்டு மாநிலங்களும் இடையே பிரச்சனையாகிவிடும் என்பதற்காக அத்தோடு அடங்கிவிட்டார்கள். இந்த நேரத்தில் தான் தற்போது அதே சனாதன விவகாரத்தை கையில் எடுத்துக்கொண்டு தமிழ்நாடு கேரளாவுக்கு சனாதன தர்ம யாத்திரை நடத்தி வருகிறார் pawan kalyan. இந்த நிலையில் தமிழக பாஜகவினர் முக்கியத்துவம் வாய்ந்த முருகன் கோவில்களுக்கும் pawan kalyan செல்ல வேண்டும், அதிலும் திருப்பரங்குன்றம் முருகன் கோவிலுக்கு சென்று அவர் வழிபாடு நடத்த வேண்டும் என்று கோரிக்கை வைத்து வருகிறார்கள். இருப்பினும் தற்போது திருப்பரங்குன்றம் மலை விவகாரத்தில் சர்ச்சையில் நடைபெற்றுக் கொண்டிருப்பதால் இந்த நேரத்தில் pawan kalyan அங்கு செல்வாரா? அப்படி அவர் திருப்பரங்குன்றம் மலைக்கு செல்ல நினைத்தாலும் அதற்கு காவல்துறை அனுமதி கொடுக்குமா என்கிற கேள்விகளும் எழுந்திருக்கிறது. என்ன நடக்கப் போகிறதோ பொறுத்திருந்து பார்ப்போம். அடுத்த இரண்டாவது டாபிக் என்னன்னா, மணிப்பூரில் 2 ஆண்டுகளாக ஓயாத கலவரம், குடியரசுத் தலைவர் ஆட்சியை கொண்டு வந்த திரௌபதி.
அதாவது மணிப்பூரில் பழங்குடி இன மக்கள் மற்றும் பழங்குடி இனம் அல்லாத மக்களுக்கும் இடையே அங்குள்ள மலைப்பகுதிகளை உரிமை கொண்டாடும் விஷயத்தில் கடும் மோதல் வெடித்து வருகிறது. குறிப்பாக கடந்த காலங்களில் பழங்குடியினருக்கு மட்டுமே மலைப்பகுதிகளில் உரிமை இருந்து வந்தது. ஆனால் சமீப காலமாக பழங்குடியினர் அல்லாத மக்களும் தங்களுக்கும் மலைப்பகுதிகளில் உரிமை வேண்டும் என்று கோரிக்கை வைத்து வருகிறார்கள். இதன் காரணமாகவே அங்கு மோதல் வெடித்தது. மேலும் கடந்த 2022ஆம் ஆண்டு மணிப்பூரில் பிரேம்சிங் தலைமையிலான பாஜக ஆட்சி அமைந்தது. இந்த நிலையில் பழங்குடியினர் அல்லாத மக்கள் தங்களது கோரிக்கையை நிறைவேற்ற நீதிமன்றத்திற்கு சென்றார்கள். இதன் காரணமாகவே இரண்டு சமூகத்திற்கும் கடும் மோதல் வெடித்து அது வன்முறைகளுக்கு வழிவகுத்தது. துப்பாக்கி முனையில் பெண்கள் பாலியல் பலாத்காரம் செய்யப்பட்டார்கள். 258 பேர் படுகொலை செய்யப்பட்டார்கள். அந்த வகையில் கடந்த 2023ஆம் ஆண்டு மே மாதத்திலிருந்து மணிப்பூரில் இனக்கலவரம் நடைபெற்று வந்தது. என்றாலும் காவல்துறையால் இந்த போராட்டத்தை கட்டுப்படுத்த முடியவில்லை. இதன் காரணமாக பிரதமர் மோடி மணிப்பூர் சென்று பேச்சுவார்த்தை நடத்த வேண்டும் என்றும் வலியுறுத்தப்பட்டது. ஆனால் மணிப்பூரில் போதுமான பாதுகாப்பு இல்லாததால் பிரதமர் மோடி அங்கு செல்ல அவரது பாதுகாப்பு படையினர் மறுத்துவிட்டார்கள். இதன் காரணமாகவே மணிப்பூர் பயணத்தை தவிர்த்தார் பிரதமர் மோடி. இப்படி கடந்த 2 ஆண்டுகளாக மணிப்பூரில் வன்முறை விடாமல் நீடித்து வந்ததால் எதிர்க்கட்சிகள் முதலமைச்சர் மீது நம்பிக்கையில்லா தீர்மானம் கொண்டு வந்தார்கள். இந்த நிலையில்தான் கடந்த ஞாயிற்றுக்கிழமை அவர் தனது பதவியை ராஜினாமா செய்வதாக அறிவித்தார். அதையடுத்து புதிய முதலமைச்சர் தேர்ந்தெடுக்கப்படவில்லை. மாறாக அங்கு குடியரசுத் தலைவர் ஆட்சி அமலுக்கு வந்துள்ளது. இந்த நிலையில் அடுத்தபடியாக ஜனாதிபதி அவசர உத்தரவுகளை பிறப்பித்து மணிப்பூரில் 2 ஆண்டுகளாக நடைபெற்று வரும் இந்த இனக்கலவரத்துக்கு ஒரு முடிவு கட்டுவாரா, இல்லை இது இன்னும் பத்தி எரிந்து கொண்டுதான் இருக்குமா என்பது கூடிய சீக்கிரமே தெரிய வரும். அடுத்த டாபிக், 48 நாள் விரதம் முடித்ததும் அண்ணாமலை எடுத்த சபதம். திமுகவை வீழ்த்த தமிழ் கடவுள் முருகனிடம் வைத்த முக்கிய கோரிக்கை. நேற்று முன்தினம் தைப்பூசம் அன்று பழனி கோவிலுக்கு காவடி எடுத்துச் சென்று தனது வேண்டுதலை நிறைவேற்றினார் அண்ணாமலை. இதையடுத்து தமிழகத்தில் உள்ள அனைத்து முருகனின் அறுபடை வீடுகளுக்கும் சென்று சிறப்பு தரிசனம் செய்ய திட்டமிட்டுள்ளார். அதோடு அறுபடை வீடுகள் மட்டுமின்றி இன்னும் தமிழ்நாட்டில் பிரசித்தி பெற்ற பல முருகன் கோவிலுக்கு செல்லவும் அவர் திட்டமிட்டுள்ளார். முக்கியமாக தமிழ்நாட்டில் திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு இந்து கோவில்களில் எவ்வளவு வருமானம் வருகிறது என்பதை மட்டுமே கணக்கில் கொள்கிறார்கள். அங்கு வரும் பக்தர்களுக்கு அத்தியாவசிய தேவைகளை செய்து கொடுக்க வேண்டும் என்று அவர்கள் நினைப்பதில்லை. இது அண்ணாமலையை கடும் கோபத்திற்கு உள்ளாக்கி இருக்கிறது. இந்து மக்கள் கோவிலுக்கு வரும்போது பெரிய அளவில் காணிக்கை செலுத்துகிறார்கள். ஆனால் அப்படி வரும் பக்தர்களுக்கு இவர்கள் எந்த ஒரு அடிப்படை வசதிகளையும் செய்து கொடுப்பதில்லை. குடி தண்ணீர் வசதி, கழிப்பறை வசதிகள் எதுவுமே இல்லை. இது குறித்து அமைச்சர் சேகர் பாபுவை கேட்டால் தேவையில்லாத விஷயங்களை எல்லாம் பேசுகிறார். திமுக ஆட்சியில்தான் அதை செய்தோம், இதை செய்தோம், அனைத்து இந்து கோவில்களுக்கும் கும்பாபிஷேகம் செய்தோம் என்றெல்லாம் சொல்கிறார். கும்பாபிஷேகம் என்ன அரசாங்கத்தின் கஜானாவிலிருந்தா எடுத்து செய்கிறார்கள்? கோவில்களின் உண்டியல் பணத்தில் இருந்துதானே எடுத்து செய்கிறார்கள் என்று கேள்வி எழுப்பியுள்ள அண்ணாமலை, கோவில்களை பராமரிப்பது மட்டுமின்றி பக்தர்களுக்கு உரிய வசதிகளை செய்து கொடுக்க வேண்டிய கடமையும் இந்து சமய அறநிலைத்துறைக்கு உள்ளது என்பதை சேகர் பாபு மறந்து விடுகிறார். மேலும் என்னை பொறுத்தவரை பகவானை தரிசிக்க வரும் பக்தர்கள் எவ்வளவு பிரச்சனைகளை கடந்து வர வேண்டியுள்ளது என்பதை தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காகவே எந்த ஒரு கோவிலுக்கும் VIP தரிசனத்திற்கு செல்வதில்லை. சாதாரண மக்கள் எந்த வழியில் செல்கிறார்களோ அதே வழியில் தான் நானும் செல்கிறேன். அதில் என்னென்ன பிரச்சனைகள் உள்ளது, இன்னும் எப்படிப்பட்ட மாற்றங்களை கொண்டு வர வேண்டும் என்பதை அரசுக்கு எடுத்துச் செல்ல வேண்டும் என்பதற்காகவே சாதாரண பக்தர்களை தொடர்ந்து நானும் பயணிக்கின்றேன். இதுபோல்தான் அனைத்து அறுபடை வீடுகளுக்கும் நான் பயணிக்கப் போகிறேன் என்று கூறும் annamalai, Tamil கடவுளான முருக கடவுளை தரிசனம் செய்வதில் தமிழ்நாட்டு மக்கள் அளவற்ற ஆர்வம் காட்டுகிறார்கள். தமிழ்நாடு முழுக்க இருந்து பக்தர்கள் முருகனின் அறுபடை வீடுகளுக்கும் சென்று மனமுருக வேண்டிக் கொள்கிறார்கள். இதை அவர்கள் தங்களுக்கு கிடைத்த பேரானந்தமாக கருதுகிறார்கள். அப்படிப்பட்ட ஆன்மீக பாதையில் பயணிப்பது மனதுக்கு மிகப்பெரிய நிம்மதியை கொடுக்கிறது. அதன் காரணமாகவே இனிவரும் காலங்களில் அரசியலில் பயணித்தாலும் ஆன்மீகத்திலும் எனது ஈடுபாடு அதிகமாக இருக்கும். என்னுடைய அரசியலும் ஆன்மீக அரசியலாகவே வெளிப்படும். குறிப்பாக நான் செல்லும் ஒவ்வொரு முருகப்பெருமான் கோவிலிலும் தமிழ்நாட்டில் நடக்கும் மக்கள் விரோத ஆட்சியான திமுக ஆட்சியை ஒரு முடிவுக்கு கொண்டு வர வேண்டும், தமிழ்நாட்டில் பாஜக தலைமையில் சிறப்பான ஆட்சி அமைய வேண்டும் என்கிற வேண்டுதலை முன்வைத்து முருகப்பெருமானை வணங்கி வருகிறேன். அதனால் தமிழ்நாட்டில் உள்ள திமுக ஆட்சிக்கு கூடிய சீக்கிரமே முருகன் அருளால் ஒரு நிரந்தர முடிவு கிடைக்கும். பாஜக ஆட்சி மலர வழி பிறக்கும் என்கிறார் annamalai.
நண்பர்களே, சனாதனத்துக்கு எதிராக சர்ச்சையாக பேசிய udhayanithi ஸ்டாலினுக்கு ஏற்கனவே கண்டனம் தெரிவித்திருந்த ஆந்திரா துணை முதலமைச்சரான நடிகர் pawan kalyan தற்போது தமிழ்நாட்டிற்கும் சனாதன தர்ம யாத்திரை வந்து திமுகவுக்கு அதிர்ச்சி கொடுத்திருப்பது. மணிப்பூரில் கடந்த 2 ஆண்டுகளாக பழங்குடி இன மக்களுக்கும் பழங்குடி இனம் அல்லாத மக்களுக்கும் இடையே நடைபெற்று வரும் வன்முறை ஓயாத நிலையில் தற்போது அங்கு ஜனாதிபதி ஆட்சி கொண்டு வந்திருப்பது மற்றும் 48 நாட்கள் முருகனுக்கு விரதம் இருந்து வந்த தமிழக பாஜக தலைவர் annamalai அதை முடித்ததும் தற்போது எடுத்துள்ள அதிரடி சபதம், தமிழ் கடவுள் முருகனிடம் அவர் வைத்துள்ள முக்கிய கோரிக்கை குறித்த உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவிடவும். நன்றி, வணக்கம்.